நம பிரமாணமூலாய கவையே சாஸ்திரயோனகே. சாஸ்திரயோனித்வாத்னு பிரம்மசூத்திரத்தில் ஒரு சூத்திரம். அதுக்கு ரெண்டு விதமாக அர்த்தம் பண்ண. சாஸ்திரயோனித்வாத்னா யோனினா காரணம்னு அர்த்தம், அந்த இடத்துல காரணம்னு அர்த்தம். சாஸ்திரங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் பகவான்கிட்டேருந்து தானே சாஸ்திரம். வேதா சாஸ்திராணி விஜானம் ஏதத் சர்வம் ஜனார்தனாத்னு சொல்லிட்டு இருக்கோமே சஹஸ்ரநாமத்துடைய உத்தரபாகத்தில். வேதங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடியவன் வேதானாம் சாஸ்திராணாம் யோனிகி சாஸ்திர யோனிகின்னு ஒரு அர்த்தம். சாஸ்திரம் யோனிகி எஸ் சகா சாஸ்திர யோனிகி, எந்த பகவானை தெரிஞ்சுக்கிறதுக்கு சாஸ்திரமே காரணமாக இருக்கோ அப்படி ரெண்டு விதமாக அர்த்தம் பண்ணுறது. அந்த சாஸ்திர யோனித்துவாத் என்ற பிரம்மசூத்திரத்துடைய பதத்தை இங்கே பாகவதத்தில் நாகபத்னிகளுடைய ஸ்துதியில் நம பிரமாணமூலாய கபயே சாஸ்திர யோனயே பிரவృత్తాய நிவிருத்தாய நிகமாய நமோ நமஹ இப்படியெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணாள். உடனே காளியனை கூப்பிட்டாள் சுவாமி. காளியனுக்கு இந்த பாம்புகளுக்கெல்லாம் தனியாக ஒரு தீவு, அவளுக்கு நேச்சுரல் ஹேபிட்டாட்னு சொல்கிறோமோ, அவளுக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு இடம் அது ரமணகம்னு பேர். அந்த ரமணகத்துக்கு திரும்பி போயிடுனா, நாங்கள்லாம் இயற்கையாகவே விஷத்தை கக்கக்கூடிய விஷப்பிராணிகளாக இருக்கோம், நாங்கள் என்னமா அங்கே போக முடியும்னு கேட்டான் காளியன். கருடன் காத்துன்னு இருக்கான். இந்த யமுனையுடைய மடுவை தாண்டி வெளியில் வந்து விட்டான், எப்படா இவனை தாக்கலாம்னு காத்துன்னு இருக்க, நான் இந்த இடத்த விட்டு நகர முடியாதேன்னா கருடன் உன்னை பாதிக்க மாட்டார், போயிட்டு வான்னு விட்டார் சுவாமி. தன்னுடைய வாக்கால பலஸ்ருதி ஒரு 7-8 இடங்கள் தான் பாகவதத்தில் பகவான் வாக்கால பலஸ்ருதி சொல்லியிருக்கார். மூணாவது ஸ்கந்தத்தில் பிரம்மாவுக்கு சொன்னார், நாலாவது ஸ்கந்தத்தில் பிரச்சேதர்களுக்கு சொன்னார், சப்தமஸ்கந்தத்தில் பிரகலாதனுக்கு சொன்னார், அஷ்டமஸ்கந்தத்தில் கஜேந்திரனுக்கு சொன்னார், தசமஸ்கந்த பூர்வார்த்தத்தில் காளியனுக்கு சொன்னார், தசமஸ்கந்த உத்தரார்த்தத்தில் மகேஸ்வரன் ஜுரத்துக்கு சொன்னார், அப்புறம் பிக்ஷு கீதத்தில் சொன்னார். இந்த மாதிரி 7-8 இடங்கள் தான் பகவான் வாக்கால பலஸ்ருதி சொன்ன இடங்கள்ல இது ஒரு இடம். யார் ஸ்நானம் பண்ணுறாலோ இந்த யமுன தீர்த்தத்தில் யோஸ்மின் ஸ்நாத்வா மதாக்ரீடே தேவாதீன் ஸ்தர்ப்பகஜலைகி உபோஷ்யமாம் ஸ்மரண சேது சர்வபாபை பிரமுச்சதே. உபவாசம் இருந்து என்னை ஸ்மரணம் பண்ணி யார் என்னை அர்ச்சனை பண்ணுறாலோ இங்கே ஸ்நானம் பண்ணிவிட்டு அவளுக்கு சர்வ பாபங்கள்லேருந்து நிவர்த்தி ஏற்படுறது. ஏ தத் சம்ஸ்மரேன் மர்த்தியா துப்பியம் மத் அனுசாசனம் கீர்த்தயன் உபயோ சந்தியோஹோ ந யுஷ்மத் பயமாப்னுயாத். யார் ரெண்டு சந்தியா காலத்தையும் உனக்கு நான் செய்திருக்கக்கூடிய சாசனத்தை ஸ்மரணம் பண்ணி கீர்த்தனம் பண்ணுறாளோ அவளுக்கு பாம்புகள் மூலமாக ஆபத்து ஏற்படாது, பயம் ஏற்படாதுன்னு சுவாமி சொல்லிவிட்டார். நீ ரமணகத்துக்கு கிளம்பி போடுன்னு விட்டார். நான் இங்கேருந்து வெளியில் கிளம்ப முடியாதே, கருடன் காத்துன்னு இருக்கான் தாக்கிறதுக்காக, நான் என்னம்மா போக முடியும்னா கருடன் வந்து உன்னை பாதிக்க மாட்டான், கவலைப்படாத அப்படின்னா.
இவர் சொல்லிவிட்டார், கருடன் மாத்திரம் கையை விரிச்சுட்டார்னா I have no official communication வந்து லார்ட்னு சொல்லிவிட்டார்னா என்ன பண்ணுறது? மனுஷனுடைய விவகாரத்தில் அப்படி இருக்கும், கம்யூனிகேஷன் கேப்ஸ்லாம் இருக்கும். எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வர்ற சார், எனக்கு ஒன்றும் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வர்ற ஏதாவது சொல்லுவோம். பகவானுடைய ஸ்கீம் ஆஃப் திங்ஸில் இந்த மாதிரி கம்யூனிகேஷன் கேப்பே கிடையாது. எத்பயாச சுபர்ணஸ்துவா நாத்யாது மத்பாத லாஞ்சிதம். பகவான் நர்த்தனம் பண்ணுற போது அவர் காலில் இருக்கக்கூடிய சங்கரேகை, சக்கரேகை, அங்குஷரேகை இதெல்லாம் காளியனுடைய சிரசு மேலே அப்படியே முத்திரையாக பதிஞ்சிருக்கான். இதை பார்த்த உடனே இதெல்லாம் நம்ம பிரபுவுடைய சரணத்துடைய முத்திரையாச்சே, நம்ம பிரபுவுக்கு ரொம்ப வேண்டியவன் இவன் அப்படின்னு தெரிஞ்சுட்டு கருடன் உங்கள்கிட்ட ஒன்றும் தொந்தரவு கொடுக்க மாட்டார். எத்பயாத்ச சுபர்ணஸ்துவாம் நாத்யாது மத்பாதலாஞ்சிதம். சாதாரணமாக நமக்கு உலகத்தில் என்ன அனுபவம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாஃப்ட் ஆப்ஜெக்ட் ஒரு ஹார்ட் ஆப்ஜெக்ட் ரெண்டும் கொலைடாக ஆகிடுச்சுனாக்கா என்ன ஆகும்? சாஃப்ட் ஆப்ஜெக்டில் தான் இந்த இம்பேக்ட் அதிகமாக இருக்கும். இப்போ ஏதோ ஒரு கூர்மையாக ஏதோ ஒரு இரும்பு துண்டு ஏதோ ஒன்று கை போய் அதில் இடிச்சு கொடுத்தனா கைக்கு தான் ஆபத்து வரும். இரும்பு துண்டு ஒன்றாகாது, அது மாதிரி அப்படியே இருக்கும். கை ரத்தமாகலாம், காயமாகலாம், ஏதோ ஒன்று பயந்து போகலாம், தோல் பயந்து போகலாம், இதெல்லாம் இருக்கும். சாஃப்ட் ஆப்ஜெக்ட் தான் இம்பேக்ட் ஜாஸ்தி. அந்த நியாயத்தை அதுக்கு ஒரு விதி விலக்காக அமைச்ச இடம் இந்த இடம். காளியனுடைய சிரசு ரொம்ப ஹார்டாக இருக்குது. பகவானுடைய பாதமும் பூ போல திரு மென் மலர் பாதங்கள்னு முருகனை பற்றி சொன்ன மாதிரி மென்மையாக இருக்குது. அந்த மென்மையான பாதத்தில் தானே இம்பேக்ட் வந்திருக்கணும் காளியனுடைய சிரசுடைய இம்பேக்ட். நேர் ஆப்போசிட்டாக காளியனுடைய சிரஸில் பாதத்தில் இருக்கக்கூடிய அடையாளங்கள்லாம் சங்கரேகை சக்கரேகை எல்லாம் முதிரையாக பதிஞ்சு போயிடுது. என்ன தாத்பரியம்னாக்க, பகவானுக்கு எப்போதுமே கொடுத்து தான் பழக்கம், வாங்கி பழக்கம் கிடையாது. உங்கள்கிட்டேருந்து வாங்கினுட்டேன்ப்பா, அந்த சேப்பு கல் கெம்பு கல் தலையில் இருக்கக்கூடிய உன்னுடைய தலையில் இருக்கக்கூடிய கல்லுடைய காந்தி உள்ளங்கால் சிவந்து போக முடியாது. உங்கள்கிட்டேருந்து இந்த காந்தியை மாத்திரம் வாங்கி நான் போயிட்டேன்னாக்க என் கௌரவத்துக்கு குறைச்சது, உனக்கு ஏதாவது நான் திருப்பி கொடுக்கணும், என் காலில் இருக்கக்கூடிய முத்திரையை உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு எத்பயாத் சசுபர்ணஸ்துவாம் நாஹத்யாத் மத்பாதலாஞ்சிதோ. இந்த நாகபத்னிகளெல்லாம் ஸ்வர்ண ஆபரணங்களையும் பட்டு வஸ்திரங்கள்லாம் கொண்டு கொடுத்துருந்தாள். அவள் பரம பக்தியோடு கொடுக்குறாள்னு அதெல்லாம் ஏற்றுண்டாள். காளியன் பத்னிகளோடு சேர்ந்து திரும்பி ரமணகங்கிற ஸ்வஸ்தானத்துக்கு கிளம்பி போயிட்டாள். ஒரு 6 வயசு குழந்தை இந்த மாதிரி எப்படி கடுமையான 100 தலை கொண்டிருக்கக்கூடிய நாகத்து மேலே என்னமா நர்த்தனம் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு பிரமை ஏற்பட்டு 54வது தசகத்தில் எழுத்தாணியை கீழே வச்சுட்டார் பட்டத்திரி.
ஏவம் லோகான் முக்தஜீவானபித்வம் முக்தாபாங்கி அஸ்தரோகான்ஸ்தனோஷி தாதிருபூதஸ்பீதகாருண்ய பூமா ரோகாத் பாயாக வாயு கேகாதிநாதா அப்படின்னு முடிச்சுட்டார். கண்ணை மூடி பகவான் எப்படி நர்த்தனம் பண்ணியிருப்பாருன்னு ஒரு க்ஷணகாலம் தியானம் பண்ணி கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு இருக்கார். சவன் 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 சவன்னு காலில் இருக்கக்கூடிய நூபுர துணி, கையில் இருக்கக்கூடிய கங்கண துணி ரெண்டும் சேர்ந்து கலந்து காலில் விழுறது. கண்ணை திறந்து பார்த்தா குருவாயூரை காணவில்லை, குருவாயூர் அப்பனை காணவில்லை. அந்த யமுனை கரையில் அப்படியே அலைகள்லாம் வந்து மோதுறது. யமுனை ஜலத்தில் பயங்கரமான உருவத்தோடு இருக்கக்கூடிய காளியனுடைய சிரசு மேலே பகவான் தன்னுடைய குஞ்சு பாதத்தை பதிச்சு மந்தகாச வதனத்தோடு புன்சிரிப்போடு கூட கையால் அவனுடைய வாழை பிடிச்சி ஒரு கையால் அபிநயம் பண்ணி அந்த ஒரு காலால் அவனுடைய சிரசு மேலே பதிச்சு ஒரு காலை தூக்கி நர்த்தனம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கோலம் 437 வருஷங்களுக்கு முன்னாடி பட்டத்திற்கு பிரத்யட்சமாக தரிசனம் குருவாயூர் க்ஷேத்திரத்தில். உடனே தோட்டகவிருத்தத்தில் 10 ஸ்லோகங்கள் கண்ணுக்கு முன்னாடி கொண்டு காளியை நர்த்தனம் கொண்டு போய் நிறுத்திட்டாள். அத்தவாரிணி கோரதரம் பணினம் பிரதிவாரயித்தும் கிருததீர் பகவன் துருதமாரிதீகரகனீபதரும் விஷமாருதசோஷிதபர்ணச்சயம் அதிருஹ்ய பதாம்புருகேண சதம் நவபல்லவதுல்யமனோக்யருச்சா ஹ்ரதவாரிணி தூரதரம் ன்யபதः பரிகூர்ணிதகோரதரங்ககணே புவனத்ரயபாரபృతో பவதோ குருபாரவிகம்பி விஜృంభిஜலா பரிமஜ்ஜயதி ஸ்ம தனுஷ்சதகம் தட்டினீ ஜட்டிதி ஸ்புடகோஷவதி அததிக்ஷு விதிக்ஷு பரிக்ஷுபித பிரமிதோதரவாரிணிநாதபரைः உதகாத் உதகாத் உரகாதிபதிஸ்துதுபந்தமசாந்தருஷந்தமனாः அதிருஹ்ய ததஃ ஃபணிராஜபணான் நனுதே பவதா மிருதுபாதருச்சா கலசிஞ்சிதனூபுரமஞ்சுமிலக்கரகங்கணசங்குலசங்குணிதம் ஜகிருஷுः பசுபாஸ்துதுஷுர்முனயோ வவృஷுः குசுமானி சுரேந்திரகணாः त्वयि नृत्यति மாருதகேகபதே பரிபாகி சமாம் த்வமதாந்தகதாத் லோலாபதச்சரணலீலாகதிக்ஷரிதஹாலாகலே நிஜபணே நிருத்யம் தமப்ரதிக கிருத்யம் தமப்ரதிமமத்யந்த சாருவபுஷம் தேவாதிபிः சமய சேவாதரத்வரித ஹேவாககோஷமுகரைः திருஷ்டாவதானமத துஷ்டாவசௌரிமகிரிஷ்டாவரோதன சகிதः லோலாபதச்சரணலீலாகதிக்ஷரிதः ஆலாகலே நிஜபணே நிருத்யம் தமப்ரதிக கிருத்யம் தமப்ரதிமம் அத்யந்த சாருவபுஷம் தேவாதிபிः சமக சேவாதரத்வரிதஹேவாக கோஷமுகரைः திருஷ்டாவதானமத துஷ்டாவசௌரிமகிரிஷ்டாவரோதன சகிதः லோலாபதக்ஷரித ஹே ஹாலாகலே நிஜபணே நிருத்யம் தமப்ரதிக கிருத்யம் தமப்ரதிமம் அத்யந்த சாருவபுஷம் தேவாதிபிः சமக சேவாதரத்வரித ஹேவாக கோஷமுகரைः திருஷ்டாவதானமத துஷ்டாவசௌரிமகிரிஷ்டாவரோதன சகிதः லோலாபதக்ஷரித லீலாதிக்ஷரித ஹாலாகலே நிஜபணே நிருத்யம் தமப்ரதிக கிருத்யம் தமப்ரதிமம் அத்யந்த சாருவபுஷம் தேவாதிபிः சமக சேவாதரத்வரித ஹேவாக கோஷமுகரைः திருஷ்டாவதானமத துஷ்டாவசௌரிமகிரிஷ்டாவரோதன சகிதः. சுவாமி தேசிகனும் பட்டத்திரியும் போட்டி போட்டுண்டு வர்ணித்த ஒரு இடம் இந்த காளிய நடனங்கிறது. போட்டி போட்டுண்டு வர்ணித்த ஒரு இடம். விளம்ப காலத்துலேயும் மத்தியம காலத்துலேயும் துருத்த காலத்துலேயும் ஒரு ஸ்லோகத்தை பார்த்தோமே, அது யாதவாபியுதயத்தில் சுவாமி தேசிகன் நமக்கு அருளி செய்த ஸ்லோகம் அது. இன்சிடென்ட்லி வேகமாக சொல்கிறபோது துருத்த காலம்னு சொன்னோம். துரித காலம் இல்லை. துரிதம்னா ஆபத்துன்னு அர்த்தம், துருத்தம்னா வேகம்னு அர்த்தம். ரொம்பவே துரித காலம்னு நினச்சிட்டு இருக்கா, அப்படி இல்லை. இது ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நித்திய சங்கல்பம் என்ன சொல்கிறோம்? மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம். துரிதம்னா ஆபத்து, அந்த ஆபத்தெல்லாம் கரைஞ்சு போய் பரமேஸ்வர பிரீத்தி வேணுங்கிறதுக்காக தான் சங்கல்பம் பண்ணுறோம். துரிதம்னா ஆபத்து, துருத்தம்னா வேகம்னு அர்த்தம். துருத்த காலம், அந்த துருத்த காலத்துலேயும் மத்தியம காலத்துலேயும் விளம்ப காலத்துலேயும் பார்த்த ஸ்லோகம் சுவாமி தேசிகனுடைய ஸ்லோகம். பகவான் நர்த்தனம் பண்ணுறது 33 கோடி தேவர்கள் வந்தது ஆச்சரியம் இல்லை. இந்த நர்த்தனத்தை பார்க்கறதுக்காக யார் வந்தா தெரியுமா? மகாகாடோ மகா நடகான்னு அமரகோஷம் எந்த பரமேஸ்வரனை பேசித்தோ, எவன் நடனத்துக்குன்னு பேர் போனவனோ நடராஜான்னு இந்த பிரபுவுக்கு திருநாமம் ஏற்பட்டதோ அந்த பிரபு தன்னுடைய ஆனந்த நடனத்தை நிறுத்தி வச்சுட்டு இந்த பகவானுடைய காளிய நடனத்தை பார்க்கறதுக்காக பரமேஸ்வரன் நடராஜாவாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரனே வந்துட்டார்னு ஊத்துக்காடு மகாகவியுடைய அனுபூதி. ஊத்துக்காடு க்ஷேத்திரத்திலேயே பார்த்தீங்கன்னா காளிய நடனத்தில் அந்த கோலத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணன் ஸ்வயம்புவாக ஏற்பட்ட மூர்த்தி. அங்கே ரொம்ப ஆச்சரியம். பகவானுடைய பாதத்துக்கும் காளியனுடைய சிரசுக்கும் நடுவில் ஒரு பேப்பரை இன்சர்ட் பண்ணலாம். ரொம்ப ஃபைனாக ஒரு கேப் இருக்குது. ஸ்வயம்புவாக எப்படி ஏற்பட்டிருக்குன்னு பகவானுக்கு தான் தெரியும். அந்த காளி நடன கிருஷ்ணன் தான் ஊத்துக்காடு மகாகவிக்கு இஷ்ட தெய்வம் அவர் தான். அங்கே சங்கீத மும்மூர்த்திகளுக்கும் முற்காலத்தில் இருந்தவர் ஊத்துக்காடு. அவர் வெங்கட சுப்பையர்னு பேர். ஊத்துக்காடுங்கிறது ஊர், வெங்கட சுப்பையர்னு அவருடைய திருநாமம். நைஷ்டிக பிரம்மச்சாரி, பகவானுடைய ஒரு பெரிய அனுகிரகத்துக்கு பாத்திரமானவர். அவர் மாட்டில் கண்ணை மூடின்னு உட்காந்து கோவிலில் பாடிட்டு இருக்கார். ஒரு யாரோ ஒரு குழந்தை மடியில் வந்து உட்கார்ற மாதிரி இருந்தது. கண்ணை திறக்காமலேயே அந்த குழந்தைய ஜென்ட்டு தான் விலக்கி விட்டுவிட்டு பாடியிருந்தார். 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் ஒரு குழந்தை உட்கார்ற மாதிரி இருந்தது. மறுபடியும் நைஸாக அப்படி விலக்கி விட்டார். மறுபடியும் மூணாவது முறை ஒரு 10 நிமிஷம் கழித்து மறுபடியும் ஒரு குழந்தை வந்து உட்காருது. கண்ணை திறந்து பார்த்தார், பாலகிருஷ்ணன் பாலகோபாலன் உட்கார்ந்துட்டு இருக்கார் சுவாமி. பகவானுடைய அங்கீகாரத்தை பெற்ற மகான்களவா. இல்லைன்னா ஒரு பாட்டு இது மாதிரி தமிழ் தாய் பாஷைன்னு பேர், ஒரு பாட்டு எழுத முடியுமா? பாட்டு எழுத வேண்டாம், எழுதின பாட்டை படிக்க தான் முடியுமா நம்மளால? எத்தனை அற்புதமான ஒரு தமிழ் பாருங்கோ. ஆடலை காணத்தில்லை, ஆடலை காணத்தில்லை அம்பலத்து இறைவனுகு, ஆடலை காண தில்லை அம்பலத்திறைவனுகு, ஆடலை விட்டு இங்கே கோகுலம் வந்தான். ஆதலினால் சிறு யாதவனே ஒரு மாமையிலிரகணி மாதவனே நீ ஆடாது அசங்காது வா கண்ணா, உன் ஆடலில் ஈரெழு புவனமும் அசைந்து அசைந்து ஆடுதே, எனவே ஆடாது அசங்காது வா கண்ணா. சிற்றம் சிறு பதங்கள் சிலங்கொலித்திடுமே, செவிமடித்தார் பிறவி மனங்கரித்திடுமே, பின்னிய சடை சற்றுக்கு வகை கலைந்திடுமே. அது ஒரு தனி அனுபூதி. எங்கேயாவது இடத்துல நாம் பிரேக் போட்டு நிறுத்திக்க வேண்டியதுதான், போயிட்டே இருக்கும். பகவானுடைய லீலைக்கு அனந்த லீலையோனோ, எத்தனை சொன்னாலும் எத்தனை அனுபவிச்சாலும் போருங்கிற திருப்தியே வராது. பகவத் குணத்தில் மாத்திரம் எத்தனை அனுபவிச்சாலும் போரும், பகவானுடைய குணத்தை அனுபவிச்சிட்டோம் போகிறோம், பேசாமல் ஆற்றுல போய் உட்காந்துக்கலாம்னு தோணாது. எத்தனை சொன்னாலும் இன்னும் சொல்லணும் தான் தோணும், எத்தனை கேட்டாலும் இன்னும் கொஞ்சம் கேட்கணும் தான் தோணும். இப்படி காளியனுடைய சிரசமயம் நர்த்தனம் பண்ண அந்த வைபவத்தை பஜன சம்பிரதாயத்தில் என்ன பண்ணாள், அற்புதமான ஒரு கீர்த்தனை, அந்த ஒரு சரணம், அதில் முடுக்கு முதற்கொண்டு போட்டு அகஜா சன்னுத கீர்த்தி ஜால ஆத்யந்தரகித அகஜா சன்னுத கீர்த்தி ஜால ஆத்யந்தரகித நிகமாவலி விதேய சுஷீலா அத்தியந்த பக்த சகல சன்மார்க்க பிரதான சுஷீலா காளிய சிரசி தகிட்ட திமி திமிதி தகிருத ஜனு ஜனுத தகிட்ட திமி திமிதி நடன விலோல காளிய சிரசி தகிட்ட திமி திமிதி தகிட்ட ஜனு ஜனுத தகிருத ஜனு ஜனுத நடன விலோல கிருபயா மாமுத்தர ஸ்ரீகிருஷ்ண ஹரே முகுந்த கிருபயா மாமுத்தர ஸ்ரீகிருஷ்ண. துருபத நிருபதனய துரிதஹர சரண கபடரி புகரண கௌஸ்துபாபரண கிருபயா மாமுத்தர ஸ்ரீகிருஷ்ண. என்ன உத்தாரணம் பண்ணும்போது ரொம்ப பாவுகமான பிரார்த்தனை. அந்த பல்லவியானது, அந்த கீர்த்தனுடைய பல்லவி ரொம்ப உசந்த ஒரு பிரார்த்தனையை நமக்கு சொல்லிக் கொடுக்கறது, பகவான்கிட்ட பிரார்த்திக்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்கறது. இப்படி காளியனுடைய பாதையை நிவர்த்தி பண்ணி யமுனையை மறுபடியும் சுத்தம் பண்ணாள் சுவாமி. சாயங்கால காலமாக இருக்குது. இந்த காளிய நடனத்தை பார்க்கறதுக்காக கோபர்கள் கோபஸ்தர்கள் எல்லாரும் மயக்கம் போட்டவாள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மயக்கம் தெளிஞ்சு பார்த்தா பகவான் நர்த்தனம் பண்ணியிருக்க. அதுக்குள்ளே இருட்டி போயிடுது. அதனால் திரும்பி கிராமத்துக்கு போக வேண்டாம், ராத்திரி இங்கேயே தங்கிடுவோம்னு அந்த நதியுடைய மணல் பரப்புலேயே கரையிலேயே தங்கிவிட்டா. ராத்திரி ஒரு காட்டு தீ வந்து பிடிச்சு நுடுத்து. அந்த காட்டு தீயை சமனம் பண்ணி எங்களை காப்பாற்றணும்னு சொன்ன உடனே பகவான் காட்டு தீயை பானம் பண்ணிவிட்டார். ரெண்டு முறை காட்டு தீயை பானம் பண்ணுற. இது இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா புஸ்தகத்தில் தாவாக்னி பானம்னு ஒரு இடத்துல இருக்கும், தாவாக்னி மோச்சனம்னு ஒன்று இருக்கும். காட்டு தீயிலேருந்து விடுவிச்சார்னு அர்த்தம் மோச்சனம்னாக்க. பானம்னா குடிச்சார். ரெண்டு இடத்துலையும் பானம் தான். ஒரு இடத்துல விடுவிச்சார்னு போட்டிருப்பா, ஒரு இடத்துல பானம் பண்ணார்னு போட்டிருப்பா. பட்டத்திரி ரொம்ப ஆச்சரியப்பட்டு ஒரு ஸ்லோகம் சொன்னேன். இது மட்டும் அக்னிக்கு பீத்ததான்னு சொன்னாக்க கொஞ்சம் இந்த சம்ஸ்கிருதத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு பிரயத்னம் பண்ணுறேன். சம்ஸ்கிருதம் தெரியாதவாளுக்கு கூட புரியும்படியாக சொல்கிறதுக்கு பிரயத்னம் பண்ணுறேன். பீத்தம்னு சொன்னால் மஞ்சள்னு அர்த்தம். பீதாம்பரம்னா மஞ்சப்பட்டு பீதாம்பரம். பீத்தத்தான்னு சொன்னால் மஞ்சளாக இருக்கக்கூடிய தன்மை, quality of being yellow in colour, அப்படி ஒரு அர்த்தம். இது நவுன்லேருந்து பீத்தங்கிறது எல்லோவாக இருக்கிறது மஞ்சளாக இருக்கிறதுங்கிறது நவுன் தானே. அந்த நவுன்லேருந்து டிரைவ் ஆகி வந்த வார்த்தை. இப்படி தான் நவுனுக்கு சஞ்ஞாபதம்னு பேர். அப்புறம் வர்பா இருக்க கிரியாபதம்னு பேர் சம்ஸ்கிருதத்தில். இது மட்டும் பீத்ததாங்கிறது அது சஞ்ஞாபதமாக தான் இருந்தது, கிரியாபதமாகவும் இருக்க முடியும்னு நிரூபணம் பண்ணி விட்டியன்னார் பட்டத்திரி. அங்கே கிரியாபதமாக வருவது எப்படி வரும்னாக்கா பா பிபங்கிற தாத்துலேருந்து பா பிபனா குடிக்கிறதுன்னு அர்த்தம். பீத்தம்ங்கிறது அதுலேருந்து டிரைவான பார்ட்டிசிபிள். பீத்தம்னு சொன்னால் குடிக்கப்பட்டதுன்னு அர்த்தம். பீத்தத்தானா குடிக்கக்கூடிய தன்மை உடையது அப்படின்னு அர்த்தம். இது மட்டும் மஞ்சளாக இருக்கக்கூடிய தன்மை தான் உண்டு அக்னிக்குன்னு நினைச்சோம், குடிக்கவும் முடியும் நிரூபணம் பண்ணிட்டியே. சிக்கினி வர்ணத்தையே வகி பீத்ததா பரிவசத்யதுனா கிரியையாப்பியசௌ இதினுத பசுபைஹி முதிதைர் விபோ ஹரஹரே துரிதைஹி சகமே கதானு. என்னுடைய துரிதம்னா ஆபத்து இப்போ தானே சொன்னேன். ஹரஹரே துரிதைஹி சகமே கதானு, துரிதங்களோடு சேர்ந்து என்னுடைய வியாதியும் சேர்த்து நீ திருடணும்னு பிரார்த்திக்கிற. அடுத்தாப்புல பிரலம்பாசுர வதம், அதுவும் பலராம சுவாமி தான் வந்து பிரலம்பாசுர வதம் செய்யும்படியாக செய்தார். அவன் கம்சனுடைய ஆள் பிரலம்பன். சுவாமியும் பலராமனும் ரெண்டு டீம்ஸ் ஃபார்ம் பண்ணிருக்கா. பலராமனுடைய தலைமையில் ஒரு டீம், கிருஷ்ணனுடைய தலைமையில் ஒரு டீம். அவன் என்ன பண்ணா, ஒரு இடைய பிள்ளையை போல வேஷம் போட்டுன்னு வந்தான் பிரலம்பன். அவன் வேஷம் போட்டுன்னு வந்திருக்கக்கூடிய அசுரன்னு பகவானுக்கு தெரியும். இருந்தாலும் அவனையும் விளையாட்டில் சேர்த்துட்டாள். இந்த விளையாட்டில் என்ன பந்தயம்னாக்க, தோற்று போகிறவா ஜெயிக்கிறவாளை தூக்கிண்டு போகணும். தூக்கிண்டு போகணும்னா சும்மா இந்த கோடியிலே இந்த கோடி ஒரு 10 அடி ஒரு பேருக்கு தூக்கிண்டு போகணும். எத்தனாரோகந்தி ஜேதாரகா வகந்தி ச பராஜிதாக அப்படின்னு தான் பாகவத ஸ்லோகம் இருக்குது. சுவாமி வேணும்னு தோற்று போயிட்டாராம். ஏன் தோற்று போயிட்டாருன்னா, மேட்ச் ஃபிக்ஸிங் நினைக்காதவங்க, there is no monetary consideration at all involve in this. ஏன் தோற்று போனார்னாக்க, எதிர்த்த கோஷ்டி பலராமருடைய கோஷ்டியில் ஸ்ரீதாமான பகவானுடைய அந்தரங்க சகா இருக்கார். சுவாமி ஜெயிச்சுட்டாருன்னா என்ன ஆகும்? ஸ்ரீதாமா வந்து பகவானை தூக்கும்படியாக இருக்கும். நாம தான் பக்தனை தூக்கின்னு போனோம், பக்தன் என்ன தூக்க வாண்டான்னு நினைச்சு ஸ்ரீதாமானமதத்தாக பக்ததாசதாம் பிரதையன்னு பகவானுடைய கோஷ்டி தோற்று போயிடுச்சோனோ அப்போ தூக்கின்னு போகிறேன். பலராமனை கிருஷ்ணனை வரம் பண்ணணும்னு வந்திருக்கான் அந்த பிரலம்பாசுரன். கிருஷ்ணன் தோற்று போயிட்டாங்கிறதுனால எதிர்த்த கோஷ்டியில் கேப்டனாக இருக்கக்கூடிய பலராமசுவாமி அடுத்த நெக்ஸ்ட் பெஸ்ட் டார்கெட் பலராமனை வரம் பண்ணலான்னு தூக்கிண்டு வெகு தூரம் போயிட்டார். சும்மா ஒரு பேருக்கு ஒரு 10 அடி போனோம், வெகு தூரம் போய் தன்னுடைய ராட்சச உருவத்தை அசுர உருவத்தை எடுத்தார். பலராமசுவாமி சாதாரணமாக எதுக்கும் கலங்க மாட்டார், ரொம்ப தைரியமானவர். அவரே ஒரு க்ஷணகாலம் பிரமிக்க முடியாது எடுத்து கடைசியில் பகவான் அங்கே அவனுடைய தோள் மேலே இருக்கக்கூடிய அந்த உயரத்துலேருந்து பகவானை பார்த்த உடனே மறுபடியும் புது தைரியத்தை அடைஞ்சு அந்த பிரலம்பாசுரனை வதம் பண்ணிட்டு சுவாமி திரும்பி வர்றார். பலராமசுவாமி அண்ணாவும் தம்பியுமா ஆலிங்கனம் பண்ணிக்கிறோம் தேவர்கள் தான் புஷ்பபுஷ்டியை வர்ஷிச்சார். இது 57வது தசகத்தில் தனிப்பட்ட ஒரு தசகமாக சொல்லிவிட்டார் பிரலம்பாசுர வதத்தை. அது ரொம்ப ரொம்ப ரசமான ஸ்லோகம். கடைசியில் முடிக்கிற போது ஆலம்போ புவனானாம் பிராரம்பம் நிதனமேவ மாரச்சயன் காலம் விகாய சத்யா லோலம்பருச்சே ஹரே ஹரே கிளேஷான்.
நீ என்னுடைய இந்த ஹரே ஹரே கிளேஷாங்கிறதுலையும் வர்பையும் நவுனையும் சேர்த்து யூஸ் பண்ணிருக்கார். ஹரேன்னு சொல்கிற போது பகவானை கூப்பிட்டுருக்கார், ஹரேகேன்னு சொல்கிற போது திருடணும்னு அர்த்தம், அது வர்பு. ஹரே வேண்டாம், இது ஆஃப் பண்ணிடலாம். ஹரே ஹரே கிளேஷானு. இதுக்கு மேலே ரெண்டாவது முறையாக காட்டு தீயிலேருந்து காப்பாற்ற போகிறேன். பாண்டி இருக்கம்னு ஒரு பெரிய ஆல விருட்சம். அந்த ஆல விருட்சத்துக்கு அடியில் அடிவாரத்தில் இவா குழந்தைகள்லாம் விளையாடிட்டு இருக்க. திடீர்னு ஒரு காட்டு தீ பிடிச்சுன்னு கொடுத்து. பசுக்கள்லாம் 5வது வயசுலேருந்து 6வது வயசு பர்யந்தம் கன்றுக்குட்டிகளை மேய்ச்சார். 6வது வயசுலேருந்து மாடுகளை மேய்க்க ஆரம்பிச்சு விட்டார் சுவாமி. மாடுகள்லாம் ஒரு பக்கமாக போயிருக்கு. அந்த மாடுகளை பார்த்துன்னு வரேன்னு சுவாமி அங்கே போயிருக்கிறதுக்குள்ளே இங்கே ஒரு பெரிய முஞ்சாரண்யம் என்ற காட்டு பிரதேசத்தில் பெரிய காட்டு தீ வந்துடுச்சு. நீ தான் எங்களெல்லாம் காப்பாற்றணும்னு எல்லாரும் குழந்தைகள் எல்லாரும் பகவான்கிட்ட வந்து சரணாகதி பண்ணுற. அககபுவன பந்தோ பாகி பாகீதி சர்வே சரணம் உபகதாஸ்துவாம் தாபகர்த்தாரமேகம் அலமலமதி பீத்யா சர்வதோ மீனயத்வம் திருஷமிதி தவ வாசா மீலிதாக்ஷேஷு தேஷு குனுதவதகனோசௌ குத்திர முஞ்சாட்டவீசா சபதி வவிருத்திரேதே ஹந்த பாண்டீரதேசே. நீதான் காப்பாற்றணும்னு எல்லாரும் காதில் வந்து விழுந்த உடனே கண்ணை மூடிங்கோ நான் சுவாமி. இதுதான் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய இடம். ட்ரிப்ளிகேன் பெரியவா சொல்லுவா, வாஸ்தவமாக பகவத் அவதாரங்கிறது இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ரெண்டுங்கட்டான அவதாரம் இருந்தான்னா இந்த மாதிரி காட்டு தீயிலேருந்து காப்பாற்றக்கூடிய சக்தி அவனுக்கு இருந்ததுனாக்க டிவி குருவெல்லாம் வரட்டும், எல்லாரும் இதை ரெக்கார்ட் பண்ணோம், அப்புறம்தான் இந்த லீலையை பண்ணணும்னு நினைப்போம். ரெண்டு கட்டானா இருக்கிறவன் பகவத் ஸ்வரூபமாக இருந்ததுனால யாருக்குமே தெரியப்படாது. முன்னாடி காட்டு தீய பானம் பண்ணால அப்போ ஒன்றும் சொல்லுறீங்கனால அது இருட்டி படுத்து யாருக்கும் தெரியாது. இது நட்டான பகலில் நடக்கக்கூடிய விஷயம். தனக்கு இப்படி ஒரு அமானுஷ்யமான சக்தி இருக்குது, யாருக்கும் தெரியப்படாதுன்னு கண்ணை மூடி சொன்னால் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி, அடுத்த நிமிஷம் கண்ணை திறங்கோனால் காடையும் காணோம், அந்த காட்டு தீயும் காணோம், முஞ்சாரண்யம் என்ற காடே இல்லை, இவ பாண்டி இருக்கும் என்ற ஆலவிருட்சத்துடைய அடிவாரத்தில் இருக்க. அப்படி ஆச்சரியமாக காட்டு தீயிலேருந்து ரெண்டு முறை காப்பாற்றிருக்காள். அதுக்கு மேலே வருஷா கால வர்ணனை நம்ம கிருஷ்ண லீலை அப்படின்னு தலைப்படுத்தி இருக்கிறதுனால வருஷா காலத்தில் ஜாஸ்தி நான் பிரவேசம் பண்ணல. அது தசமஸ்கந்த ரெகுலராக உபன்யாசம் பண்ணுறதா இருந்தால் சொல்கிறது உண்டு. ஒரு அத்தியாயம் முழுக்க வருஷா காலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஒன்றும் பக்திபரமாகவோ இல்லை வேதாந்தபரமாகவோ திருஷ்டாந்தம் ஒவ்வொரு ஸ்லோகத்துலேயும் ஒரு ஸ்லோகத்தில் ஒரு பாதி இந்த வருஷா காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு லட்சணம், அடுத்த பாதி பார்த்தீங்கன்னா ஒரு உபமானம். அந்த உபமானமானது பக்திபரமாகவோ வேதாந்தபரமாகவோ இருக்கும். இந்த ஜலம் கொஞ்சமாக இருக்கக்கூடிய இடத்துல அந்த ஜலத்தில் வாசம் பண்ணக்கூடிய தப்பளை முதலிய பிராணிகள்லாம் ஜலம் குறைஞ்சுட்டே வருது. சூரியனுடைய உஷ்ணத்தால் ஆவியாக மாறின்னு இருக்கு, குறைஞ்சுட்டே வருதுங்கிறத உணரலையாம் இந்த பிராணிகள். எது போல் தெரியுமோ நாள் யதாயுகு அன்பகம் க்ஷய்யம் நராகா மூடாகா குடும்பினஹா. ஒவ்வொரு க்ஷணமும் ஆயுஷ்காலத்தில் ஒரு க்ஷணம் குறையிறதுன்னு குடும்பிகளாக இருக்கிறவா எப்படி உணராமல் இருக்காளோ அந்த மாதிரி இந்த ஜலம் குறைஞ்சின்னு இருக்குங்கிறத ஜலப்பிராணிகள்லாம் உணரல. அந்த வருஷா காலத்தில் சுவாமி கோவர்தன கிரியுடைய ஒரு குகையில் உள்ள பிரவேசம் பண்ணிருக்க. அந்த மலை நினச்சது போல் இருக்கு, நம்ம தேடி வந்திருக்கான். அதிதியை தெய்வமாக பாவிக்க சொல்லிருக்கு சாஸ்திரம். தெய்வமே அதிதியாக வந்திருக்கு, நம்மால் முடிஞ்ச ஒரு சத்காரத்தை பண்ணோம்னு மலையுடைய மனசை தெரிஞ்சுட்டு புஷ்பங்களெல்லாம் நிறைய மரங்களெல்லாம் புஷ்பத்தை வருஷிக்க, அங்கே இருக்கக்கூடிய குயில் முதலிய பட்சிகளெல்லாம் இனிமையான சப்தங்களெல்லாம் ஏற்படுத்த ரொம்ப பகவானை வந்து அப்படி கொண்டாடும்படியாக அந்த சன்னிவேஷம் அமைஞ்சிருக்கு. சுவாமியை கொண்டாடுறாள், சத்காரம் பண்ணுறாள். குவரதல நிமிஷ்டம் துவாம் கரிஷ்டங்கிரீந்திரஹ சிகிகுலனவகேகா காக்குபிஸ்தோத்திரகாரி ஸ்புடகுட ஜகதம்பஸ்தோம புஷ்பாஞ்சலிம் ச பிரவிததனுபேஜே தேவ கோவர்தனோசௌ. அடுத்தாப்புல வருஷா காலத்துக்கு அப்புறம் சரத் ருத்து வருது. அதுக்கு மேலே ஹேமந்த் ருத்து. அதுக்கு முன்னாடி ஹேமந்த் ருத்து முதல் மாதம். ஹேமந்த் ருத்துங்கிறது மார்கழியும் தையும் சேர்ந்து ஹேமந்த் ருத்து. அந்த முதல் மாதமாக இருக்கக்கூடிய மார்கழி மாதத்தில் கோபகுமாரிகள் எல்லாரும் சேர்ந்து காத்தியாயன விரதத்தை அனுஷ்டானம் பண்ண போகிறாள். அதுக்கு முன்னாடி வேணுகானத்தை வர்ணிச்சார். பகவான் வேணுகானம் செய்கிறாள். ஒரு கால் வலது கால் இடது பக்கத்தில், இடது கால் வலது பக்கத்தில், காலை மாற்றி போட்டு இருக்காள். வித்தியஸ்த பாதனா இருக்கார். பீதாம்பரத்தை நல்லா வரிஞ்சி கட்டின்று கட்டி நன்கு உடுத்திய பீதகாடை. ஆழ்வாருடைய வாக்கு. 10-11 பாசுரங்கள், ரொம்ப ஆச்சரியமான பாசுரங்கள். தலையில் இருக்கக்கூடிய கொண்டையில ஒரே ஒரு மயில் பீலி சொருகப்பட்டிருக்கு. கர்ணிகார புஷ்பம் சிரஸில், காதுல கர்ணிகார புஷ்பம், கழுத்தில் வைஜெயந்தி ஹாரம். பகவான் 3 இடங்கள்ல சரீரம், திவ்ய சரீரம் கோணலாக இருக்குது. என்ன எடுத்து இப்படி காலை மாற்றி போட்டுன்ற உடனே இடது பக்கம் இடது முழங்கால் கொஞ்சம் இடது பக்கம் சாஞ்சிருக்கிறதுனால சென்டர் ஆஃப் கிராவிட்டி கொஞ்சம் இடது பக்கம் வந்துடுச்சு. அதை மறுபடியும் ரெஸ்டோர் பண்ணோம்னு வலது பக்கம் இடுப்பு கொஞ்சம் வளைச்சிருந்தேன், கொஞ்சம் அதிகமாக வலது பக்கம் வந்துடுத்து. மறுபடியும் இடது பக்கம் கொண்டுணுங்கிறதுக்காக இடத்தோளோடு இட அணரை சாத்தி ஆழ்வார் வாக்கு வாம பாகு கிருத்த வாம கபோலகா பின்னாடி யுகல கீதத்தில் சொல்கிற இடது தோள் மேலே இடது தாவா கட்டி இப்படி வச்சுட்டு இடது தோள் வலது இடுப்பு இடது முழங்கால் மூணு இடங்களில் வளைஞ்சிருக்கிறதுனால திரிபங்கி மதுரா கிருதகே நமஹா. கிருஷ்ண அஷ்டோத்திரத்தில் ஒரு நாமம் மூணு இடங்களில் வளைஞ்சிருக்கு. சாதாரணமாக ஒரு சரீரத்தில் ஏதாவது ஒரு கோணல் வந்துவிட்டால் அழகுக்கு குறையாது. நம்ம விஷயத்தில் அழகுக்கு குறை, பகவானுக்கு அழகுக்கு குறையே வராமல் திரிபங்கி மதுராகிருதிக்கு பார்க்க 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 திகட்டாத ரூபமாக, எவ்வளோ அனுபவிச்சாலும் போரும்னு திருப்தி வராத ஒரு ரூபமாக இருக்குது. பகவான் வேணுகானம் செய்கிறார். அப்படி மயில் பீலி லேசாக ஆடுறது.